வணக்கம், நான் உங்கள் TamilReggaers அழகு நிலா டிஜிஆர் மகிழ்மதி ரம்யாஜி வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தமிழ் ரெகர்ஸ் மெம்பரோட ஒருத்தவங்களோட பர்த்டே. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்பெஷலான பர்சன். அவங்கள பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு சின்ன க்ளூ தரேன். அவங்க வந்து நம்ம தமிழ் ரெகர்ஸ்க்கு வந்து அவங்க ரொம்ப ரொம்ப மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. எப்படி மாற்றம் அடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பழைய வீடியோக்கும் புது வீடியோக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்கள பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கலாமா?
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ.
அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே, துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண்மேலே. சில நேரம் புன்னகையாலே பூக்கள் தந்திடுவாள், சில நேரம் சண்டைகளாலே என்னை வென்றிடுவாள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் TamilReggaers ஆதரவாளி புஷ்பாக்கா. Happy birthday to you. எப்போதும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு டாஸ்க்காக இருக்கட்டும், எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருக்கட்டும், நம்ம தமிழ் ரெகர்ஸில் நம்ம வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பர்த்டே இந்த நாள் உங்களுக்கு அமையணும்னு நான் நம்புகிறேன். Happy birthday to you. Stay happy. God bless you அக்கா. Take care. Thank you.